அன்புள்ள மாணவர்களே, இன்று கல்வி விழாவில் நாம் கேட்கும் குரல்கள் சினிமா பிரபலங்களின் குரல்கள் அல்ல. நீதிபதிகளின் நெறிப்பூர்வமான சொற்கள், அறிவியலாளர்களின் அறிவு நிறைந்த எண்ணங்கள், கல்வியாளர்களின் வாழ்க்கை அனுபவங்கள் ஆகும். ஏன் இவர்கள் பேச்சுக்கள் முக்கியம்? நீதிபதிகள் சொல்லும் நீதியும் ஒழுக்கமும் உங்களை நேர்மையான குடிமகனாக உருவாக்கும். அறிவியலாளர்கள் சொல்லும் ஆராய்ச்சி அனுபவங்கள் உங்களுக்கு புதுமையை தூண்டும். கல்வியாளர்கள் பகிரும் அறிவுரை உங்களின் வாழ்வு பாதையை வெளிச்சமிடும். இந்த மூன்று துறையினரும் சொல்லும் வார்த்தைகள் உங்களுக்கு வாழ்க்கையின் சிறந்த ஊக்கமும் நெறியும் வழங்குகின்றன.
சம் சார்ட் ஆஃப் குவாலிட்டியான ஆக்டர்ஸும் கிடையாது. செகண்ட் ரேட், தேர்ட் ரேட் ஆர்டிஸ்ட்டை கொண்டு வரீங்க நீங்க. அவன் வந்து துரோணாச்சாரியிலேருந்து ராஜாஜி வரைக்கும் நம்மளை படிக்கிறதை கெடுத்தாங்க. நான் ராஜாஜியோட சாக்ரிஃபைஸ் என்னன்னு உனக்கு தெரியுமா? ராஜாஜியோட contribution to India's freedom struggle என்னன்னு உனக்கு தெரியுமா? ராஜாஜியோட கான்ட்ரிபியூஷன் டு இந்தியாஸ்